ஸ்தோத்திரம் ஆண்டவரே, மகா கிருபையும் இரக்கமும் உள்ள எங்கள் அன்பின் ஆண்டவரே, அப்பா உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. இந்த மாசத்துல ஆண்டவரே, இந்த முதல் ஆண்டவர் வெள்ளிக்கிழமை ஜெபத்தை கூட என் தேவன் நீங்க ஆசீர்வதிச்சு வந்தீங்களோ, அதற்காய் நன்றி ஏசப்பா. நாளில் கூட கழுதையின் வாயை கூட திறந்து உம்மால பேச வைக்க முடியும் ஆண்டவரே. கழுதை பெருசில்ல ஆண்டவர், அதை பேச வைக்கிற தேவன் நீரே பெரியவர் ஆண்டவரே. இந்த நாளில் கூட ஏசப்பா நீங்க எங்கள் மத்தியில என்ன பேச சித்தமா இருக்கிறீங்க ஆண்டவரே, அந்த வார்த்தை ஏசப்பா எங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கணும் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு பிரயோஜனமா இருக்கணும் ஆண்டவரே. வந்த ஊரு பிள்ளைங்களை ஏசப்பா வெறுமையா போகக்கூடாது சாமி. ஒரு ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு ஒரு மன நிம்மதியோடு போகணும் ஏசப்பா. நீங்க அப்படியா நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. முடிவு மட்டும் ஆண்டவரே உம்முடைய கரம் பிரசன்னம் எங்களோடு கூட இருக்கட்டும். இயேசு மூலம் வேண்டிக் கொள்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த நாள்ல கூட சிம்சோன் சிம்சோனை பத்தி நம்ம பார்க்க போறது இல்லை, நம்ம எல்லாருக்குமே அவரை பத்தி தெரியும். அவரு வந்து ஒரு சின்ன ஒரு சம்பவத்தை பண்ணியிருப்பாரு, அதை குறித்து தான் நம்ம வந்து ஆஹ் பார்க்க போறோம். ஆஹ் நமக்கு எல்லாருமே தெரியும், சிம்சோன் வந்து ஒரு நசரேனா இருந்தவர். அவர் வந்து ஒரு வந்து இஸ்ரவேலனா இருந்து அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு பெலிஸ்தி ஒரு பெலிஸ்திய ஸ்திரீ மேல என்ன பண்ணிட்டாரு, அவர் வந்து அவ ஆசை அவர் ஆசைப்பட்டுட்டு அந்த மகளை வந்து திருமணம் செய்யணும் அவர் லவ் பண்ணிட்டாரு. பண்ணிட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட கேட்பாரு, அவங்க வந்து வேணான்னு சொல்லிடுவாங்க. ஆனாலும் அவர் அடம் பிடிச்சு எனக்கு அந்த பெண்ணு தான் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பாரு. ஏன்னா வந்து இப்போ இங்கே கிறிஸ்தவர்களை நிறைய பேர் வந்து ரட்சிக்கப்படாதவங்கள கல்யாணம் பண்ணிக்கிறாங்கல்ல, அப்படி செய்யக்கூடாது. ஆஹ் பழைய ஏற்பாடு காலத்திலும் நியாயப்பிரமாணத்தின்படி அப்படி செய்யக்கூடாது, அது ஆண்டவர் கொடுத்த கட்டளை. அதை மீறி என்ன பண்ணிடுறாரு, அவர் வந்து திருமணமும் செஞ்சுக்கிறாரு. அப்படி செய்யும் போது என்ன ஆகுதுன்னா, ஆஹ் ஒரு விருந்து ரெடி பண்றாங்க கல்யாண வீட்டுல. நிறைய தோழர்கள்லாம் இருக்கிறாங்க. அப்போ விளையாட்டா என்ன பண்ணுவாரு இவரு, ஒரு விடுகதையை சொல்வாரு. நான் ஒரு விடுகதை சொல்றேன், அதுக்கு நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா, நம்மலாம் சும்மா ஒரு கேம் விளையாடுறோம்ல, இது நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு, இந்த மாதிரி நீங்க ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா நான் உங்களுக்கு சில வெகுமதியை கொடுக்குறேன், அப்படி பண்ணலைன்னா நீங்க எங்களுக்கு என்ன பண்ணணும், அந்த வெகுமதிகளை கொடுக்கணும்னு சொல்லி சிம்சோன் வந்து சொல்லிடுறாரு. அவங்க யோசிச்சு யோசிச்சு பாக்குறாங்க, அவங்களால அதுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்கவே முடியல. அப்ப என்ன பண்றாங்க, ஒரு குறுக்கு வழி யோசிக்கிறாங்க. என்னன்னா, சிம்சோன் மனைவியை கூப்பிட்டு என்ன பண்றாங்க, மிரட்டுறாங்க. உன் வீட்டுக்காரன் இந்த மாதிரி என்கிட்ட சொல்லியிருக்கிறான், அதுக்கு நீங்க பதில் சொல்லலைன்னா உன் குடும்பத்தையும் என்ன பண்ணுவோம், உன்னையும் உங்க அப்பாவையும் என்ன பண்ணுவோம், நாங்க வந்து கொன்னுடுவோம் சொல்லி மிரட்டுறாங்க. அப்ப இவங்க என்ன பண்றாங்க, பெண்கள் தானே சும்மாவே அழுதே சாதிச்சிருவாங்களே. அப்ப என்ன பண்றாங்க, அவங்க கணவர்கிட்ட என்ன பண்றாங்க, அழுவுறாங்க. எனக்கு இது என்னன்னு சொல்லுங்க சொல்லுங்கன்னும் போது என்ன பண்ணிடுறாரு அவர், என்ன பண்றாரு, மனைவியை நம்பி என்ன பண்ணிடுறாரு, சொல்லிடுறாரு. சொன்ன உடனே இவங்க என்ன பண்ணிடுறாங்க, அவங்க கிட்ட வந்து இதை சொல்லிடுறாங்க, இதான் ஆன்சர்னு சொல்லிடுறாங்க. அப்போ அவங்க வந்து என்ன பண்றாங்க, சிம்சோன் கிட்ட இதை சொல்லி அவரை ரொம்ப வந்து கேலி கிண்டல் பண்றாங்க. சரியா? அப்போ அவருக்கு செம்ம கோவம் வந்துருது. கோவம் வந்து அந்த இடத்தையே விட்டு, அவங்க மனைவியை விட்டு அவர் வந்து என்ன பண்றாரு, போயிடுறாரு. அவங்க வீட்டுக்கே அவர் போயிடுறாரு. அப்புறம் ரொம்ப நாள் கழிச்சு சில நாட்கள் சென்ற பின்பு அவர் கோவம்லாம் தணிஞ்சு என்ன பண்றாருன்னா, அவங்க மனைவியை பார்க்க வந்து அவரு வந்து வராரு. வரும்போது என்ன நடக்குதுன்னா, பெரிய ஒரு ஷாக்கான நியூஸ், அவங்க மனைவிக்கு இன்னொருத்தரோட கல்யாணம் ஆயிடுச்சு. அப்போ வந்து அவங்க மாமனார் வந்து இந்த மாதிரி சொன்ன உடனே அவருக்கு என்ன பண்றது, செம்ம கோவம் வந்துருது. கோவத்துல என்ன பண்ணிடுறாருன்னா, ரெண் முந்நூறு நரிகளை பிடிச்சி எல்லாம் வாளோடு வாளா ஒன்னா கட்டி நெருப்பு பந்தத்தை வச்சு அந்த பெலிஸ்தியர் அவங்களுடைய வேளாண்மை, அவங்களோட திராட்சை தோட்டம், இது வந்து அறுவடை காலம், எல்லாம் விளைஞ்சு நல்லா அறுவடை செய்யற காலத்துல என்ன பண்ணிட்டாரு, இந்த மாதிரி பண்ணதுனால நரி போய் அவங்களோட பெலிஸ்தியரோட எல்லா வேளாண்மையும் என்ன பண்ணுச்சு, அழிச்சு போட்டுருச்சு. அழிச்சு போட்டோடனே அவங்களுக்கு கோவம் வந்து என்ன பண்றாங்கன்னா, இது யார் செஞ்சதுன்னு விசாரிச்சா இன்னாருன்னு தெரிஞ்சிருச்சு. எதுக்காக செஞ்சாருன்னா மனைவிக்காக செஞ்சாருன்னு. அப்ப அந்த மனைவியை தூக்குடான்னு சொல்லி அந்த மனைவியும் அவங்க மாமனாரை என்ன பண்றாங்க, எரிச்சு கொன்னுடுவாங்க. இந்த விஷயம் மனைவி கிடைக்கலன்னும் போதே இவ்வளவு காரியம் செஞ்சு, மனைவியே இல்லைன்னும் போது அவருக்கு எவ்வளவு கோவம் வந்திருக்கு பாருங்க. அப்ப என்ன பண்றாரு, பெலிஸ்தியருக்கு விரோதமா என்ன பண்றாரு, இவர் வந்து சண்டை பண்றாரு. அப்பதான் வந்து என்ன பண்ணுவாரு, கழுதையோட தாடை எலும்பு எடுத்து எத்தனை பேரை கொண்டு போயிட்டாரு, ஆயிரம் பேரை என்ன பண்ணிட்டாரு, கொன்னு போட்டாரு. அப்போ இந்த விஷயம் நடக்கும் போது ஆண்டவருடைய ஆவி அவருக்குள்ள இறங்கி என்ன பண்ணுச்சு, அவருக்கு அந்த பலனை கொடுத்து அத்தனை பேரை கொலை செய்ய ஆண்டவர் அன்னைக்கு அவருக்கு வந்து வெற்றியை கொடுத்தாரு. இந்த விஷயம் நடந்துட்ட பிறகு என்னாச்சுன்னா, அவருக்கு வந்து ஒரு தாகம் உண்டாகுது. இவ்வளோ பெரிய சண்டைக்கு அப்புறம் என்ன ஆகுது, அவருக்கு ஒரு தாகம் உண்டாகுது. தாகம்னா சாதாரண தாகம் இல்ல, அந்த டைம்ல தண்ணி குடிச்சாதான் அவர் உயிரே பிழைக்க முடியும். அந்த அளவுக்கு ஒரு தாகம், அந்த அளவுக்கு ஒரு வறட்சி ஏற்படுது. லாஸ்ட் அவர் அவர் இந்த த அந்த டைம்ல தண்ணி குடிக்கலாம் அவர் இறந்தே போகிற சூழ்நிலை ஏற்படும். அப்ப வந்து ஆண்டவர்கிட்ட அவர் கேட்கிறாரு. அது வந்து நியாயாதிபதிகள் பதினஞ்சு பதினெட்டு பத்தொன்பது. அவன் மிகவும் தாகமடைந்து கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு, தேவரீர் உமது அடியேன் கையினால் இந்த பெரிய ரட்சிப்பை கட்டளையிட்டு இருக்க, இப்பொழுது நான் தாகத்தினால் செத்து விருத்த சேதனம் இல்லாதவர்கள் கையிலே விட வேண்டுமோ? நான் இவ்வளோ பேரை வந்து அசால்ட்டா அடிச்சு சாவடிச்சிட்டேன், இந்த தாகத்துக்காக இவன் முன்னாடி நான் செத்து போறணுமா அப்படின்னு ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது, அப்பொழுது தேவன் லேகியில் உள்ள அந்த இடம் வந்து லேகி, அந்த பள்ளத்தை என்ன பண்றாரு, பிளக்க பண்ணினார். அதிலிருந்து தண்ணீர் ஓடி வந்தது. அவன் குடித்த போது அவன் உயிர் திரும்ப வந்தது, அவன் பிழைத்தான். ஆனபடியால் அதற்கு எண்ணக்கோரி என்று பெயரிட்டான். இந்த எண்ணக்கோரி. அப்போ இப்பேற்பட்ட மனுஷனுக்கு ஒரு லாஸ்ட் மினிட்ல என்ன ஆகுது, ஒரு பெரிய வறட்சி ஏற்படுது, ஒரு தாகம் ஏற்படுது, ஒரு தவிப்பு ஏற்படுது. அப்ப ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது நீ இங்க போ அங்க போன்னு சொல்லல, இருக்கிற இடத்துலயே என்ன பண்றாரு ஆண்டவர், பள்ளத்தை பிளந்து அவனுக்கு என்ன பண்ணாரு, தண்ணீர் கொடுக்கிற தேவனா இருக்கிறாரு.
இந்த நாள்ல கூட நமக்கு கூட நிறைய தவிப்பு இருக்கும், நிறைய வேதனைகள் இருக்கும், நிறைய கஷ்டங்கள் இருக்கும், ஒரு தாகம் போல ஒரு சூழ்நிலை இருக்கும், ஒரு தண்ணீரே இல்லாத வறட்சி இருக்கும். நம்ம அதை நினைச்சு கலங்காம இவங்க எப்படி ஆண்டவர்கிட்ட கோரிக்கை வச்சாங்களோ அப்படி ஆண்டவரை இதை கூட மாத்தால மாத்த பள்ளத்தை கூட பிளந்து தண்ணி வர வைக்க யாரால முடியும்? ஆண்டவரால முடியும். அப்பேற்பட்ட தேவன் இருக்கும்போது நாமள நம்ம எதுக்காக கலங்கணும்? எது இல்லை, எது இது இல்லை, அது இல்லைன்னு ஏன் கலங்கணும்? ஏசப்பா நினைச்சாருன்னா அவர் பள்ளத்தை கூட பிளந்து தண்ணி வர வைக்க முடியும்ல. அன்னைக்கு சிம்சோனோட உயிரை ஆண்டவரை பிழைக்க வச்சார்ல, அந்த தேவன் நம்முடைய தேவனா இருக்கிறாரு. அப்படிதான் இன்னொரு மகள் ஆஹ் ஆகார கூட நம்ம பார்க்கிறோம். அவங்கள பத்தி நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு வேலைக்காரியா இருக்கிறாங்க, அவங்க எதிரே பார்க்கல, அவங்களுக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்குது, எஜமானுக்கு மனைவியா அவங்க மாறிடுறாங்க. அடுத்த சந்தோஷம் அவங்க கர்ப்பவதியா மாறிடுறாங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஆனா அவங்க அவங்க குழந்தையும் பெத்து எடுக்கிறாங்க. அவங்க இப்படி இப்படி ஒரு சம்பவம் நினைக்கும் நடக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல. என்ன பண்றாரு உடனே கட்டினவரு, வேணாம் நீயே வேணாம் உன் குழந்தைய வேணாம்னு சொல்லி கொஞ்சம் தண்ணியை சாப்பாடு கொடுத்து நீங்க எங்கேயாவது போங்கன்னா பண்ணிட்டாரு, அமுச்சு விட்டுட்டாரு. மகளுடைய மனநிலைமை எப்படி இருந்திருக்கும், அடுத்து நம்ம என்ன பண்றது, எந்த வழி போறது, எதை செய்யறது, நம்ம வாழ்வோமா சாவோமா பிழைப்போமா இருக்கோமா இருக்க மாட்டோமோன்னு நிறைய கேள்விகள் இருக்கும். அந்த குழந்தைய வச்சுட்டு அந்த வனாந்திரத்துல அலையும் போது, ஒரு தனி ஒரு பெண்ணா அலையும் போது அவங்க மனசு எவ்வளோ ஒரு காயப்பட்டிருக்கும், அவங்க எவ்வளோ ஒரு வேதனைப்பட்டிருப்பாங்க. இதுல வந்து என்ன, குழந்தைக்கு தாகம் வேற வந்துருச்சு. தாகம் வந்துடும் போது எந்த தாயாலுமே தனக்கு ஒண்ணுன்னா தாங்கிக்க முடியும், தன் பிள்ளைகளுக்கு ஒண்ணுன்னா தாங்கவே முடியாது. அதான் ஒரு தாயோட பாசம். அப்படி இருக்கும்போது அந்த குழந்தை வந்து தாகத்துக்காக சாக போகுது. அப்போ அவங்க மனசு எப்படி இருக்கும், அது சாகுறதை என்னால பார்க்க முடியாதுன்னு என்ன பண்றாங்க, அம்பு என் தூரத்துல என்ன பண்றாங்க, தூக்கி போட்டுறாங்க. ஆனா அந்த வனாந்திரத்துல கட்டினவனே கைவிட்டான், யாருமே இல்லை. ஆனா சர்வ வல்லம் உள்ள தேவன் வனாந்திரத்துல கூட என்ன பண்றாரு, ஒரு நீரூற்ற ஆண்டவர் என்ன பண்றாரு, ஏற்படுத்துகிற தேவனா இருக்கிறீங்க இருக்கிறாரு. இந்த நாள்ல நம்ம வாழ்க்கை வனாந்தரம் போல இருக்கு, எந்த ஒரு நீரூற்றுமே இல்லை, உதவிக்கு ஆளே இல்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு கலங்கும் போது மனுஷன் பாக்குறாங்கன்றது இல்லை, ஆண்டவர் என்ன பண்றாரு, பாக்குறாரு. அவர் வந்து நினைச்சாருன்னா பாலைவனத்தை கூட அவரால் என்ன மாத்த முடியும், சோலைவனமா மாத்த முடியும். அப்பேற்பட்ட தேவன் தான் நம்ம கிட்ட இருக்கிறாரு. வனாந்தரத்தை கூட வறட்சியை கூட அவரால் என்ன பண்ண முடியும், நீரூற்றா மாத்துகிற தேவாதி தேவன் சர்வ வல்லமுள்ள தேவன் நம்மளோடு கூட இருக்கும்போது நம்ம என்ன பண்ணக்கூடாது, எதுக்காகவுமே என்ன பண்ணக்கூடாது, கலங்கவே கூடாது. அப்படி சிம்சோனோட வாழ்க்கையிலும் ஆகாருடைய வாழ்க்கையிலும் அற்புதம் செய்த தேவன் இன்னைக்கு நம்மளுடைய தேவனா இருக்கிறாரு. அவர் நம்முடைய வாழ்க்கையிலையும் நம்மளுடைய வனாந்தரத்தை கூட அவர் என்ன பண்ண முடியும், ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனா இருக்கிறாரு.
இன்னொன்னு, எனக்கு தண்ணியெல்லாம் இருக்குது, எல்லாமே இருக்குது, ஆனா என் வாழ்க்கை என்ன இருக்கு, கசப்பா இருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் ஒரே அவங்கவுங்களுக்கு ஒரு ஒரு பிரச்சனை இருக்கு. எல்லாமே இருந்தாலும் குடும்பம் சரியில்லை, ஃபேமிலி சரியில்லை, ஒரு வாழ்க்கை ஏன்டா இந்த வாழ்க்கை வாழ வாழணுமே பிறந்துட்டுமேன்ற ஒரு வாழ்க்கை, எது இருந்தாலும் எனக்கு என்ன இல்லை, நிம்மதி இல்லை, என் வாழ்க்கையே கசப்பா இருக்குது, எனக்கு எதுவுமே சரியா அமையல அப்படின்ற நிலைமையில என்ன பண்ணுவாங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனா இந்த கசந்து போன வாழ்க்கைய கூட ஆண்டவர் என்ன பண்ண முடியும், மாறாவின் தண்ணீரை கூட அவர் என்ன பண்ணாரு, மதுரமா மாத்தின தேவன் இந்த நாள்ல இந்த கசப்பான வாழ்க்கைய கூட என்ன பண்ணுவாரு, அவரு மதுரமா மாத்த முடியும். யாத்திராகமம் பதினஞ்சு வாசிக்க வேணாம், இருபத்தி மூணு இருபத்தி அஞ்சுல தெரியும்ல, இஸ்ரவேல் ஜனங்கள்லாம் வந்து ஒரு இடத்துக்கு வருவாங்க. அந்த தண்ணி என்ன பண்ணும், ஒரே கசப்பா இருக்கும், எங்களுக்கு தாகமா இருக்கே, நாங்க எப்படி எங்க தாகத்தை தீர்த்து கொள்வோம் என்னும் போது ஆண்டவர் மோசேயை கொண்டு அந்த கசப்பான தண்ணியை கூட என்ன பண்ணாரு, அவரு மதுரமா இனிமையா மாத்தினாரு. இந்த வாழ்க்கை ஏன் வாழறோமேன்னு ஒரு வாழ்க்கை, கசப்பான ஒரு வாழ்க்கை, அந்த வாழ்க்கைய கூட ஆண்டவர் இன்னைக்கு உங்களுக்கு எதிரா இருக்கிறது எல்லாத்தையும் ஆண்டவர் என்ன பண்ணுவாரு, சாதகமா மாத்தி இதே வாழ்க்கையை உங்களுக்கு இனிமையா வாழ வைப்பாரு, சந்தோஷமா வாழ வைப்பாரு. அவர் கசப்பை என்ன பண்ணுவாரு, இனிமையா மாத்துவாரு. அவர் வந்தா போதும், அவர் தொட்டா போதும் போதும், எல்லாமே அற்புதமா மாறும். இன்னொன்னு வந்து ஆரோ ஆரோக்கியம் இல்லாத ஒரு வாழ்க்கை, எப்ப பாரு ஒரு பலவீனம், அடிக்கடி வந்து என்ன பண்றது, சம்பாதிக்கிறது, ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்து போய் வைக்கிறது, ஒரு சுகம் இல்லை, ஆரோக்கியமே இல்லை, அடிக்கடி பலவீனம், அப்பேற்பட்ட வாழ்க்கை, அப்பேற்பட்ட நீரூற்றா நம்ம இருக்கிறோமா? அதை கூட என்ன பண்ண முடியும், ஆண்டவர் ஆரோக்கியமான நீரூற்றா அவரால் மாற்ற முடியும். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டாவது அதிகாரம் பத்தொன்பது இருபது இருபத்தொன்னு எடுத்து வாசிச்சு பார்ப்போம். ரெண்டு ராஜாக்கள் ரெண்டுக்கா ப ஆமா பத்தொன்பது இருபது.
பின்பு அந்த பட்டணத்தின் மனுஷர் எலிசாவை நோக்கி, இதோ எங்கள் ஆண்டவன் காண்கிறபடி இந்த பட்டணம் குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது, நிலமும் பாழ்நிலம் என்றார்கள்.
ம்
அப்பொழுது அவன், ஒரு புது தோட்டியை எடுத்து அதிலே உப்பு போட்டு கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவனுக்கு கொண்டு வந்தபோது அவன் நீரூற்றண்டைக்கு போய் உப்பை அதிலே போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதனால் சாவும் வராது, நிலப்பாழும் இராது என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றான்.
ஆமேன். எலிசா வந்து ஒரு இடம் போயிட்டு இருக்காங்க. அந்த பட்டணத்து மனுஷன் வந்து எலி மனுஷர் வந்து எலிசா கிட்ட சொல்றாங்க, ஆண்டவரே இந்த பட்டணமும் வந்து நல்லா இல்லை, குடியிருப்புக்கு நல்லது, தண்ணீரோ கெட்டது, நிலமும் பாழ் நிலம். தண்ணீர் கெட்டது, நிலம் வந்து பாழ் நிலம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து தண்ணீர் கெட்டது, ஒரு ஆரோ அந்த தண்ணி குடிச்சுன்னா ஒரு ஆரோக்கியம் இருக்காது, நோய்வாய் தான் படுவோம். அந்த மாதிரி ஒரு சுகாதாரமற்ற ஒரு தண்ணின்னு வச்சுக்கோங்க. அந்த மாதிரி இருக்குன்னு என்ன பண்றாங்க, அவர்கிட்ட சொல்லும் போது அவர் என்ன பண்றாரு, ஒரு புது தோண்டி எடுத்து அதுல உப்பு போட்டு கொண்டு வாருங்கள் என்றான். அதை அவரிடத்துல கொடுக்கும் போது அவன் நீரூற்று அண்டைக்கு போய் உப்பை அள்ளி அதிலே போட்டு, இந்த தண்ணீரை ஆரோக்கியமாக்கினேன், இனி இதனால் சாவும் வராது அப்படின்னு என்ன பண்றாரு எலிசா வந்து அன்னைக்கு சொல்றாரு. இப்ப இப்ப வந்து பழக்க வழக்கம் வந்து இது வந்து ஒரு விஷயத்துக்காக ஆண்டவர் செஞ்சிருப்பார், அதுக்காக உப்பையே போட்டிருக்கணும்னு அவசியம் கிடையாது. அதுக்குள்ள அர்த்தம் வேற ஏதாவது இது இருக்கும், கண்டிப்பா இருக்கும். நிறைய பேர் வந்து நானே கேள்விப்பட்டிருக்கேன், ஆஹ் உப்பு வச்சு ஜெபம் பண்றது, உப்பை போட்டு பண்றது, இப்படிலாம் கூட பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது, சரிங்களா? அப்படி ஒரு ஆரோக்கியம் இல்லாத ஒரு தண்ணீரா, ஒரு நீரூற்றா, ஒரு சுகமே இல்லாத இருக்கீங்களா? ஆண்டவர் இந்த நாள்ல என்ன பண்ண முடியும், உங்களுடைய வாழ்க்கையும் உங்களையும் என்ன பண்ண முடியும், அவர் நிச்சயமாகவே ஆரோக்கியமா அவர் மாத்த வல்லமுள்ள தேவனா இருக்கிறாரு. அதான் அப்போ வந்து இந்த நாள்ல கூட வறுமை இருக்கா, ஆண்டவரால பண்ண முடியும், கண்டிப்பா அந்த வறுமையை கூட அவரால மாற்ற முடியும். கசப்பான வாழ்க்கையா இருக்கா, அதை கண்டிப்பா அவரால இனிமையான வாழ்க்கையா மாத்த முடியும். ஒரு ஆரோக்கியம் இல்லாத ஒரு வாழ்க்கை, எப்ப பாரு பலவீனம் பலவீனமான ஒரு வாழ்க்கையா இருந்துட்டு இருக்கீங்களா, அதை கூட ஏசப்பா என்ன பண்ண முடியும், ஆரோக்கியம் இல்ல. எந்த தண்ணி கெட்ட தண்ணியோ அந்த தண்ணியே ஆண்டவர் என்ன பண்ண முடியும், அவர் நினைச்சார்னா அதையே ஆரோக்கியமான தண்ணீரா அவரால மாத்த முடியும். நம்ம எல்லாம் என்ன பண்ணணும், விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட கேட்கணும். இவங்க எல்லாம் கேட்டாங்க, ஆண்டவர்கிட்ட கேட்டதுனால அந்த ஆசீர்வாதம். கண்டிப்பா நம்ம என்ன பண்ணணும், சோர்ந்து போகக்கூடாது. விசுவாசத்தோடு ஆண்டவர்கிட்ட கேட்கும் போது ஆண்டவர் எல்லாத்தையும் அவரு மாத்துகிற தேவனா இருக்கிறார். சங்கீதம் இருபத்தி மூணு ரெண்டு வாசிக்க வேணாம், தெரியும்ல, அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்ன பண்றாரு, மேய்ச்சலான இடத்தை மேய்ச்சி அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் ஆண்டவர் என்ன பண்ணாரு, நம்மளை கொண்டு போய் விடுகிற தேவனா இருக்கிறார். ரெண்டு ராஜாக்கள் மூணு பதினேழுல, நீ வாய்க்காலை மட்டும் வெட்டி வச்சிருக்கிற, காற்றும் இல்ல மழையும் இல்ல, இந்த வாய்க்கால் எப்படி நிரம்பப்படும் என்ற எந்த ஒரு ஆதாரமும் கிடையாது. ஆனாலும் நிரப்புவாரு. ஆண்டவர் நினைச்சா காத்து வே- காத்து வேணாம் மழை வேணாம், ஆனா என்ன பண்ண முடியும், பள்ளத்தை நிரப்ப அவரால முடியும். எரேமியா ஏழா ஏ பதினேழாவது அதிகாரம் ஏழு எட்டு எடுத்து வாசிச்சு பாருங்களேன். எரேமியா பதினேழு ஏழு எட்டு. கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்போ இன்னைக்கு கர்த்தர் மேல நம்பிக்கையா இருக்கிறீங்களா? அவரை நம்பிக்கையா கொண்டிருக்கிறீங்களா? நீங்கள் பாக்கியவான்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுது.
அவன் தண்ணீர் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாக தன் வேர்களை விடுகிறதும் உஷ்ணம் வருகிறதை காணாமல் இலை பச்சையாய் இருக்கிறதும் மழை தாழ்ச்சியான வருஷத்திலும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருப்பான். கர்த்தர் மேல நம்பிக்கை வச்சு கர்த்தரை தன் நம்பிக்கையா கொண்டிருக்கிற மனுஷனுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் என்னன்னா, அவன் தண்ணீர்கள் அண்டையிலே நாட்டப்பட்டதும் கால்வாய் ஓரமாய் தன் வேர்களை விடுகிறதும். ஒரு தண்ணி ஓடுதுன்னா, ஒரு கால்வாய் இருக்குதுன்னா, அது ஓரமா இருக்கிற மரங்களை பாருங்க, அதுங்களுக்கு வந்து எப்பயுமே அந்த மரம் வந்து செழுமையா இருக்கும். ஏன்னா அந்த மரத்துக்கு எப்பவுமே என்ன இருக்கும், தண்ணி ஓடிட்டே இருக்கும். அந்த வறட்சின்றது அந்த மரத்துக்கு ஏற்படாது. அப்ப தண்ணி எப்பவுமே ஓடிட்டே இருக்கும்போது அந்த கால்வாய் ஓரமா இருக்கிற மரமும் என்ன பண்ணுவோம், ஆசீர்வாதமா இருக்கும். அது வந்து ரொம்பவே செழுமையா இருக்கும். உஷ்ணம் வருகிறதை காணாமல் காணாமல் இலை பச்சையா இருக்கிறதும், அதுக்கு வந்து உஷ்ணம்ன்ற ஒண்ணு வரவே வராது. அதோட விலை, அதோட இலை எப்பவுமே காஞ்சு போகாது, பழுத்து போகாது. அதோட இலை எப்பவுமே இருக்கு, எப்படி இருக்கும், பச்சையாவே பச்சை பசேல்னு செழிப்பாவே இருக்கும். மழை தாழ்ச்சியான வருஷத்துல, மழையே இல்லை, மழை ரொம்ப கம்மியா இருக்குதுன்ற வருஷத்துலயும் வருத்தமின்றி தப்பாமல் கனி கொடுக்கிறதுமான மரத்தை போல் இருக்கும். மழையே வரலையா, ஆனாலும் அந்த மரம் என்ன பண்ணும், கனி கொடுக்கும். அந்த மரம் என்ன பண்ணும், செழிப்பா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும். அப்ப கர்த்தரை நம்பி இருக்கிறீங்களா, உங்களையே இந்த மரத்தை போல ஆண்டவர் கண்டிப்பா ஆசீர்வதிக்கிற தேவனா இருக்கிறார். தேவன் கொடுத்த வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறேன்.
பிரைஸ் லார்ட். கண்களை மூடி ஜெபிப்போம். ஆண்டவர் கொடுத்த வார்த்தையின்படி நம்ம ஆண்டவரை நம்புகிறவர்களாக இருப்போம் என்றால் வறட்சி வரும். பாழான நிலமாக தான் தெரியும் நம்ம குடும்பம் இல்லையா, கசப்பாக தான் இருக்கும். ஆனால் ஆண்டவர் அதுக்கு ஒரு பரிகாரத்தை ஒன்று வச்சுருக்கார். அது நம்ம கண்ணுக்கு தெரியாது. உப்பை கொண்டு தான் சுவையாக மாற்றணுங்கிறது, நீங்கள் குழம்புல போட்டால் தான் உங்கள் குழம்பு சுவையாக இருக்குது, சரிங்களா? தண்ணியில் உப்பு போட்டிங்கன்னா என்ன ஆகும்? அது உப்பு கரிக்கும். இதுதான் மனிதனுடைய அறிவு. தண்ணியில் உப்பு போட்டிங்கன்னா உப்பு தண்ணியாக மாறிடும். குழம்புல உப்பு போட்டிங்கன்னா டேஸ்ட்டாக மாறிடும். நீங்கள் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் என்ன செய்கிறாருன்னா, அந்த பாலான தண்ணியில் உப்பு போட்ட பொழுது அது ருசியாக மாறிடுது. கர்த்தர் அதான் கர்த்தர் நம்ம கூட இருக்கிறதுடைய அறிகுறியாக தான். எவ்வளோ கஷ்டங்கள் வந்தாலும், எவ்வளோ போராட்டம் வந்தாலும், எவ்வளோ வறுமை உங்களை தாக்குனாலும், ஆனால் அசையாமல் நிற்கிறீங்க பாருங்கள், அதில் தான் ஆண்டவர் என் கூட இருக்கிறாருன்னு சொல்லி நான் நம்பி நம்ம அவரை பின்பற்றுறோம். ஆமென். நான் இது உலக மனுஷன் விழுந்துருவாங்க, ஆமாம், விழுந்துருவான், சோர்ந்துருவான். ஆனால் நீங்கள் நானும் நின்றுட்டு இன்றைக்கி ஆண்டவர் நல்லவர்னு சொல்லிட்டு இருக்கோம் பாருங்க. அதனால தான் ஆண்டவர் நம்ம கூட கூட இருக்கார். அல்லேலூயா. இயேசு நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். அல்லேலூயா. கவலைப்படாதீங்க, கர்த்தர் நல்லவராக பாருங்க. கர்த்தர் நம்முடைய வாழ்க்கையை மாற்றுவார். ஜெபிப்போம். தேவனே, இந்த நல்ல அருமையான நாளுக்காக நன்றி. இந்த மாலை நேரத்தில் நம்முடைய சமூகத்தில் எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்குறோம். வரும்போது கூட இருந்தீரே, எங்களுக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் வீட்டுக்கு போகும்போது எங்கள் கூட இருங்க. நாங்கள் வெறுமையாக போகக்கூடாது ஆண்டவரே. ஆசீர்வாதத்தை பெற்றுட்டு போனோம் ஆண்டவரே. அப்படியே எங்களை நீங்கள் ஆசீர்வதிங்க. வந்திருக்க ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் குடும்பமாய் ஆசீர்வதித்து எங்களை சமாதானத்தில் அனுப்புங்க. தாழ்த்துகிறோம், உம்முடைய பரிசுத்த கரத்திலே கொடுக்கிறோம். உமக்கே மகிமை உண்டாகட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழுவதுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். லேலூயா, லேலூயா, லேலூயா. ஸ்தோத்திரம். ஆண்டவருக்கு நன்றி. உங்களுக்கு இன்னைக்கு என்னென்னா, பவானி அக்கா பாயாசம் கொண்டு வந்திருக்காங்க. சேகர் வந்து அவனுடைய பொண்ணுகிட்ட கேசரி கொடுத்து விட்ருக்காங்க. கேசரி வாங்கி வீட்டுக்கு கொண்டு போயிருங்க. பாயத்தை பாச பாயாசத்தை நல்லா குடிச்சு.